வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். வெள்ளி வாங்க நீங்கள் ரெடியாங்க? நான் வந்து வெள்ளி சீட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதிக விலையேற்றம் காரணமாக இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய பணத்தை முதலீடு பண்ணுறோம். அது வந்து லாபகரமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னு கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா நான் ஆரம்பிச்சிட்டேன். நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் வந்து நம்ம திரும்ப நம்ம நம்மளுடைய பணத்தை வந்து சேமிக்க போகிறோம், சேமித்த பணம் வந்து நமக்கு டபுள் ஆகணும் அப்படின்னா நமக்கு நம்ம வந்து எதுலெல்லாம் முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லினே வரோம். நான் வந்து இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வெள்ளியோட சீட்டு வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அமௌண்ட் வந்து த்ரீ தௌசண்ட்க்கு நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஒன்பதாம் மாதம் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃபோன்லேயே வந்து பே பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு டென் மந்த்து இது பே பண்ணியாச்சு. அந்த மாதிரி வந்து வர இருக்கிற தீபாவளிக்கு நம்ம பொருள் வங்கள் வாங்கலாம். இல்லை பொருட்கள் வாங்க விருப்பம் இல்லை, நான் வந்து சீட்டாக ஏன் கட்டுறேன் அப்படின்னா இதுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்கும். நம்மளுக்கு வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் வந்து நான் சீட்டாக, ஏன்னா பொருட்கள் வேணும் அப்படின்றதுனால நீங்கள் வந்து நம்ம வந்து இல்லை ஃப்யூச்சருக்காக நான் விற்க போகிறேன், இல்லை வந்து எனக்கு குழந்தைங்களுக்கு அப்போ பொருளாக வாங்கிக்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து காயினாவோ பாரோ வாங்கி வைக்கலாம். இப்போ வந்து தங்கத்தை விட மிஞ்ச போது வெள்ளி, வெள்ளி மிஞ்ச போதுன்னா ரேட்டுனா ஏன்னா அதிகமாயினே இருக்குது. அதுதான் கோல்டுக்காக நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வந்து கோல்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். இப்போ நான் வெள்ளிக்காக கோல்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த கோல்டு நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன்றவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறைந்த விலையில் அதிக கிராம் வந்து இதை நம்ம வாங்கலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் நம்ம வாங்க போகிறேன்னா ஓகேங்க, நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இதுக்காக உண்டியல் சேமிப்பு செய்ய போகிறேன்னா ஓகே, இல்லை silver சேவிங் சேலஞ்சாக நான் வந்து இதை வந்து நான் முடிக்க போகிறேன். ஏன்னா என்னுடைய டார்கெட் என்னுடைய டார்கெட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா, என்னுடைய டார்கெட்டு நூறு கிராம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் silver வந்து ஒரு கிராம் இன்னையோட ரேட்டு வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன் இருக்குது. டெய்லி வந்து நம்மளுக்கு அதிகமாயினே போகுது. அதனால் நான் வந்து சீட்டாக கட்டுறதுனால பதினோரு மாதங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக ஒரு இது பண்ணியிருக்கேன். ஏன்னா அதிகமாக பணம் கட்டணும் அப்படின்னாங்க உங்களுடைய விருப்பம் கட்டலாம். நீங்கள் இல்லைங்க என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளாக நான் போட்டு காமிக்கிறேன். நமக்கு வந்து மாதம் இரண்டாயிரம் தேவை. ஏன்னா நூறு கிராமுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ பணம் தேவை அப்படின்னா இருபதாயிரத்தி எழுநூறுபா நம்மளுக்கு தேவைப்படுது. ஏன்னா இன்னையோட ரேட்டு தான் நான் போட்டு போட்டிருக்கேன். இன்னும் வந்து அது அதிகமாயினே தான் இருக்கும். அதனால் நம்ம சீட்டாக கட்டணும் அப்படின்னா அவங்க கிராம கணக்கில் வரவு வைக்கிறாங்க. நான் வந்து ஜிஆர்டியில் தான் வந்து நான் வந்து இதை பண்ணியிருக்கேன்.
நம்மளுக்கு வந்து இருபதாயிரத்தி எழுநூறுபா வந்து நம்மளுக்கு தேவைப்படுது நூறு கிராமுக்கு. இன்னும் அதிகமாக தான் ஆகும், ஏன்னா விலை அதிகமாக ஆயினே போகுது. அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருவோம். மாதம் இரண்டாயிரம் ரூபாய் சீட்டு அப்படின்னா பதினோரு மாதங்கள் கட்ட போகிறோம், இருபத்தி ரெண்டாயிரம் சேர்த்துருவோம். இப்போ இல்லைங்க எனக்கு வந்து மொத்தமாக என்னால் சேர்க்க முடியாதுன்னா ஒரு நாளைக்கு தனியாக எழுபது ரூபாய் அப்படின்னு கணக்கு பண்ணி வச்சுட்டு இப்போ ஏழு நாளைக்கு நம்மளுக்கு வந்து நானூற்றி தொண்ணூறுரூபா ஆகும். இது ரவுண்டாக நான் ஐநூ நான் ஃபஸ்ட்டு ஐநூறுரூபா போட்டுட்டேன். அதனால் வந்து ஏழு நாளைக்கு எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ சேமிக்கலாம். இல்லை ஐநூறுரூபா சேமிக்க முடியும்னா சேமிங்க. ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு வந்து ஐநூறுரூபா அப்படின்னா நாலு வாரத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் எ சேமிச்சிருவோம். அதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம சீட்டாக கட்டி நம்ம மொத்தமாக வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம silver வாங்கலாம். நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் முதலீடு பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதிக பணம் வந்து அதிகமாக விலை ஏறினாலும் நம்ம அதை விற்றாவும் நம்ம காசு தான். நம்ம இல்லை வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்குன்னா அதுக்கும் வெள்ளி வாங்கி கொடுக்கணுன்னா அதுவும் பொருளாக வாங்கி வச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம். இந்த கோல், இந்த டார்கெட் நான் முடிவு பண்ணியிருக்கேன். இதில் யாரெல்லாம்